வெளிநாடுகளில் இப்போவே vettaiyan படத்தோட ப்ரீ புக்கிங்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுலேயும் யூஎஸ்ஏலலாம் நம்ம ரசிகர்கள் சும்மா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. முதல் முறையாக ஒரு தமிழ் படம் தமிழகத்திற்கு வெளியே அமெரிக்காவில் ஏழு ஸ்க்ரீன் இருக்கிற ஒரு மல்டிப்ளெக்ஸில் ஏழு ஸ்க்ரீனுமே புக்கிங் தொடங்கிய கொஞ்ச நேரத்திலேயே விற்று தீர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போது மிகப்பெரிய ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. அதாவது யூஎஸில் இருக்கிற சினிலாங் ஃப்ரீமோண்ட்டில் வந்து ஏழு ஸ்க்ரீன் இருக்குது. அந்த ஏழுமே பார்த்திங்கன்னா டக்குன்னு ஃபில் ஆகிருக்கு. நம்ம ரசிகர்கள் மொத்தமாக எல்லா டிக்கெட்டையும் வாங்கி மாஸ் காட்டிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நார்வேலையும் பார்த்திங்கன்னா இப்போது புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இனி தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா நிறைய தியேட்டர்களில் புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க வெளிநாடுகளில். இன்னும் ஒரு பதினேழு நாள் தான் இருக்குது. ஸோ தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே வெறித்தனமாக வேட்டையனை கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்காங்க. தலைவரோட அப்டேட்ஸ் வந்து இனி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரசிகர்களுக்கு இனி கொண்டாட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது.